ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஆல்ரெடி நம்ம இன்டெலிஜென்ஸ் அதை நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். அந்த இன்டெலிஜென்ஸ் சார்ந்த இதுவரையில தேர்வில் கேட்கப்பட்டுள்ள அந்த கேள்விகள் தான் வந்து நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். அதாவது நுண்ணறிவு சார்ந்த இதுவரையில எக்ஸாம்ல என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, வேகமா போலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தாண்டைக்கின் பல்வகை காரணி கோட்பாடு என்பது டேஷ். ஸோ தாண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வகை காரணி கோட்பாடு அப்படின்னு ஒரு கோட்பாடை வந்து வெளியிட்டிருப்பாரு. அந்த பல்வகை காரணி கோட்பாடு என்பது டேஷ். சூப்பர். என்னதுங்க அது வந்து ஒரு அறிவுசார் கோட்பாடு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர், அறிவுசார் கோட்பாடு. ஓகேங்களா? அதை வந்து ஒரு நாலு பகுதியாக அவர் பிரிச்சிருப்பாரு, நம்ம பார்த்துருக்கோம். நான் படிச்சோம், ஞாபகம் இருக்குங்களா? நான் உங்களுக்கு வீடியோல சொல்லியிருப்பேன். ஸோ வாக்கியத்தை நிரப்புறது, கணக்குகளை சொல்றது, சொற்களஞ்சியத்தை இது பண்றது, அப்புறம் சொல்ற வேலையை செய்யறது, இந்த மாதிரி நாலு விதமா வந்து அவர் பிரிச்சிருப்பாரு. மல்டி ஃபேக்டர் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. தாண்டை கூட பல்வகைப்பட்ட பலகாரணி கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு என்ன சொல்லியிருப்பாரு, நுண்ணறிவுன்றது ஒரு சிறப்பு காரணியால் ஆனது அப்படின்றத கூற்றை வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து டாக்டர் ரைஸின் வகைப்பாட்டின்படி, டாக்டர் ரைஸ் என்பவரின் வகைப்பாட்டின்படி இந்தியர்களுக்கான நுண்ணறிவின் நுண்ணறிவின்படி ஒருவரின் நுண்ணறிவு ஈவானது நூத்தி நாற்பது முதல் நூத்தி அறுபத்தஞ்சுக்கு இடையே இருந்தால் அவரின் இவ்விதமாக அழைக்கப்படுகிறார். ஸோ ஒன் ஃபார்ட்டில இருந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தா அவங்க வந்து எவ்வாறு அழைக்கப்படுறாங்க? டாக்டர் ரைசின் இந்தியர்களோட நுண்ணறிவு சொல்ற பிரகாரம் எப்படி இருந்தா எப்படி அழைக்கப்படுறாங்க? இதையும் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், அந்த பாக்ஸோட உங்களுக்கு வந்து நடத்தி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அவங்க எப்படி அழைக்கப்படுறாங்க அப்படின்னா மிக்க திறனுடையோர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அதாவது நான் உங்களுக்கு நடத்துனதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாபோர்ட் பீனேவோட அந்த இதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இங்க இந்தியர்களுக்கான நுண்ணறிவுன்னு வரப்ப நீங்க என்ன பண்ணணும், மிக்க திறனுடையோர் தான் வந்து எடுக்கணும். நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி அறுபத்தஞ்சுனா வந்து மிக்க திறனுடையோர் அப்படின்றத வந்து நீங்க எடுக்கணும். அடுத்து வாலஸ் என்பவரின் ஆக்கத்திறன் கோட்பாட்டின்படி கீழ்காணும் நான்கு படிகளை வரிசைப்படுத்துக. ஸோ வாலஸ் வாலஸ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்கத்திறன் கோட்பாட்டை வந்து வெளியிட்டிருப்பாரு. அதுல அந்த வரிசை என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வரிசை வந்து ஃபர்ஸ்ட் ஆயத்தப்படுத்தணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்வளர்ச்சியை கொண்டு வரணும், அதுக்கப்புறம் உள்ளொளி தோன்ற வைக்கணும், அதுக்கப்புறம் லாஸ்டாக தான் வந்து அதை சரி பார்க்கணும். அப்போ மூணு ஒன்று ரெண்டு நாலு ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? முதல்ல ஆயத்தப்படுத்தணும், உள்வளர்ச்சியை உருவாக்கணும், அப்புறம் உள்ளே வந்து ஒரு ஒளி தோன்ற வைக்கணும், அதை லாஸ்டா வந்து சரி பார்க்கணும். கற்கக்கூடிய மன வளர்ச்சி குன்றியோரின் நுண்ணறிவின் பரப்பானது டேஷ் ஆகும். ஸோ கற்கக்கூடிய மன வளர்ச்சி குன்றியோர், கற்கக்கூடிய மன வளர்ச்சி குன்றியோரின் அந்த நுண்ணறிவு டேஷ் ஆகும்.
சூப்பர். எவ்வளோங்க? ஐம்பது டு எழுபது. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஐம்பது டு எழுபது. ஓரளவுக்கு இவங்க என்ன இருப்பாங்க? கற்பையர் கற்பவர்களா இருப்பாங்க. ஆனால் மனவளர்ச்சி மன வளர்ச்சி கொண்டவராக இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க தான் நம்ம பேதையர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை பிரிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ அவங்க கற்கக்கூடிய மன வளர்ச்சி கொண்டுவரின் நுண்ணறிவு. இந்தியாவில் நடத்திய நுண்ணறிவு சோதனைகளை பொறுத்துக. ஸோ இந்தியாவில் நடந்த அந்த நுண்ணறிவு சோதனைகள் என்னென்ன நுண்ணறிவு சோதனைகள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு. பீனே சோதனையை மராத்தி மற்றும் கன்னடிய மொ கன்னட மொழியில் மாற்றியவர். ஸோ யார் வந்து பீனேவோட சோதனையை கன்னட மொழியில மாத்துறாரு அப்படின்னா வி வி கமல் அப்படின்றவர் தான் மாத்திருப்பாரு. அப்போ ஃபோர். மனம் சார்ந்த சோதனை, மனம் சார்ந்த சோதனை யார் அப்படின்னா எல் எஸ் ஜா. எல் எஸ் ஜா தான் வந்து மனம் சார்ந்த சோதனை. அப்போ மூணு. குழுவாய் மொழி சோதனை, குழுவாய் மொழி சோதனை வந்து பார்த்தோன்னா எஸ் எஸ் ஜலோட்டோ. அப்போ வந்து ஒன். பொதுவான மனத்திறன் சோதனை வந்து யாருடையது அப்படின்னா ஜிண்டால், பி எஸ் ஜிண்டால் உடையது. அப்போ டூ. அப்போ ஃபோர் த்ரீ ஒன் டூ எங்க இருக்கு பாருங்க, சீல் இருக்கு பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி. இது ரொம்ப முக்கியம், இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. பீனாவோட சோதனையை மராத்தி மற்றும் கன்னட மொழியில மாற்றியவர் வந்து யாருங்க? வி வி கமல். அந்த இதுல அது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மனம் சார்ந்த சோதனை அப்படின்னா எல் எஸ் ஜா, குழுவாய் மொழி சோதனை அப்படின்னா ஜலோட்டோ, பொதுவாக மனத்திறன் சோதனை அப்படின்னா வந்து ஹுண்டால். அடுத்து formula for the intelligent quotient, அதாவது நுண்ணறிவு கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த ஃபார்முலா எது அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. இதையும் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், நம்ம கொடுத்துக்கிற பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருக்கோம். அப்போ நம்ம கொடுத்துக்கிற பிடிஎஃப் கரெக்டாக தான் போயிருக்கோம், சிலபஸ் வைஸான்றது நம்மளுக்கு கிளியரா புரியுது. ஓகேங்களா? So M A by C A into hundred எங்க இருக்கு பாருங்க, பியில் இருக்கு பாருங்க. இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ எம்ஏ அப்படின்னா மென்டல் ஏஜ் அப்படின்னு அர்த்தம். சிஏ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? மென்டல் ஏஜ்னா மன வயது. சிஏ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குரோனாலிக்கல் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கால வயது. ஓகேங்களா? ஸோ அது ரெண்டுத்தையும் நம்ம வகுத்து நூறால பெருக்குனா நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதா வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறி ஈவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை ஸ்டெர்ன் அப்படின்றவர் தான் சொல்லியிருப்பார். அதை கூட கேட்கலாம், யார் வந்து இந்த நுண்ணறிவு வந்து கண்டுபிடிச்சார் அப்படின்னா ஸ்டெர்ன் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வெஸ்லரின் குழந்தைகளுக்கான நுண்ணறிவு தரவுகளில் பின்வரும் நூற்றுள் எந்த ஒரு உபதேர்வு வாய்மொழி தேர்வின் கீழ் இடம்பெறாதது? ஸோ வெஸ்லர் வந்து குழந்தைகளுக்கான ஒரு நுண்ணறிவு தரவுகளை வந்து கொண்டு வந்திருப்பார். யாருங்க? வெஸ்லர். அதுல எது வந்து இந்த வாய்மொழி தேர்வின் கீழ் இடம்பெறாது? சூப்பர். எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? குறியீட்டு முறை தான் வந்து இடம்பெறாது. மீதெல்லாம் இடம்பெறும். இலக்க இடைவெளி, புரிந்து கொள்ளல், ஒப்புடுமை, இதெல்லாமே வந்து அந்த வெஸ்லரோட அந்த குழந்தைய தர அளவுகள்ல வந்து இடம்பெறக்கூடியதா வந்து இருக்கும். ஆனா மீதெல்லாம் வந்து இடம்பெறாது. சாரி, குறியீட்டு முறை வந்து இடம்பெறாது. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. பின்வருவனவற்றுள் தனிநபரின் நுண்ணறிவு திறனை அளவிட முடியாதது எது? ஸோ எதனால தனிநபரோட ஒரு நுண்ணறிவு திறனை வந்து அளவிட முடியாது?
ஸோ என்ன ரீசன் அப்படின்னா எந்த தனிநபரோட திறனை அளவிட முடியாது அப்படின்னா அவரால் பல்வேறு செயல்களை செய்ய முடியும். ஓகேங்களா? ஸோ பல்வேறு செயல்களை செய்யக்கூடிய ஒருத்தரோட தனிநபரோட அந்த நுண்ணறிவு திறனை நம்மளால என்ன பண்ண முடியாதுங்க, அளந்தறியவே வந்து முடியாது. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், ஆல்பர்ட் பீனோவோட சோதனை வந்து பார்த்தோன்னா ஒரு சமயத்துல ஒருத்தரை மட்டும் தான் வந்து அணுக முடியும்னு பார்த்திருப்போம். ஆல்பா சோதனை, பீட்டா சோதனை எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? நம்மளோட பிடிஎஃப்ல. அதன் அடிப்படையில யார் நம்மளால அளவிட முடியாது அப்படின்னா ஒரே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு செயல்களை செய்யக்கூடியவராக இருந்தால் அவரை வந்து அளவிட முடியாது. இதெல்லாம் பாருங்க, டெட்ல கேட்கப்பட்ட கேள்வி ஆல்ரெடி. முதல் வகுப்பு மாணவனுக்கு தகுந்த நுண்ணறிவு சோதனையை தெரிவு செய்த. ஸோ முதல் வகுப்பு மாணவருக்கு எப்படிப்பட்ட அந்த நுண்ணறிவு சோதனை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்னா பொருந்தாததை தெரிவு செய்க. ஸோ முதல் வகுப்பு மாணவனுக்கு பொருந்தாததை தெரிவு செய்க அப்படின்றதா வந்து கரெக்டான ஒரு நுண்ணறிவு சோதனை. அப்போ இதுவும் பேப்பர் ஒன்ல கேட்டிருக்காங்க. ஒரு சோதனையின் போது சம அளவிலான களிமண், இரு சம அளவிலான களிமண் உருண்டைகளோடு தனித்தனியாக சேர்க்கப்படுகிறது. ஒரு உருண்டை குச்சியாக மாற்றப்படுகிறது. ஐந்து வயது குழந்தையின் எந்த திறமையை நிர்ணயிக்க இச்சோதனை உதவுகிறது? ஸோ ஒரு சோதனை எடுக்கிறாங்க, களிமண் எடுக்கிறாங்க. அந்த களிமண்ணை உருண்டைகளோடு தனித்தனியா சேர்த்து ஒரு உருண்டையா ஒரு குச்சியா மாற்றப்படுது. இது எதன் அடிப்படையில் வந்து இதுவாகுது அப்படின்னா குழந்தையோட பாதுகாப்பு, அந்த பாதுகாப்பை பத்தி தெரியறதுக்காக வந்து உருவாக்கப்படுது. அடுத்து விளக்க நுண்ணறிவு ஈவினை பயன்படுத்தும் வெக்லரின் தேர்வு பின்வரும் நூற்றில் எந்த ஒரு நுண்ணறிவு மதிப்பினை உருவாக்குகிறது? ஸோ விளக்க நுண்ணறிவு ஈவினை பயன்படுத்தும் வெக்லர் வெக்லரோட அந்த தேர்வு முறை வந்து பார்த்தோன்னா எதை உருவாக்குது அப்படின்னா எண் சார்ந்த நுண்ணறிவு ஈவு. ஸோ எண் சார்ந்த நுண்ணறிவு உருவாக்கத்துக்காக தான் இந்த வெக்லரோட தேர்வு முறை வந்து பயன்படுகிறது. வில்லியம் ஸ்டர்ன் என்ற உளவியலாளரோடு தொடர்புடையது இது. இப்பதாங்க மேல பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? So M A by C A into hundred, அது யார் சொல்லியிருப்பார்? நுண்ணறிவு ஸ்டர்ன் தான் வந்து சொல்லியிருப்பாரு. பிஓல கேட்டிருக்காங்க. குழுக்காரணி நுண்ணறிவு கோட்பாட்டினை கூறியவர் யார்? யாருங்க குழுக்காரணி யார் சொல்லியிருப்பாரு? தஸ்டன். தஸ்டன் தான் வந்து பாத்தீங்கன்னா குழுக்காரணி நுண்ணறிவு கோட்பாடை வந்து தஸ்டன் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ஸோ பல காரணி கோட்பாடுனா வந்து பார்த்தீங்கன்னா தாண்டைக் சொல்லியிருப்பாரு. இதே குழுக்காரணி அப்படின்றது யாரால சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா தஸ்டன் அப்படின்றவளால தான் வந்து குழுக்காரணி கோட்பாடு வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுல வந்து மொத்தம் ஒரு பதிமூணு மனத்திறன்களை சொல்லியிருப்பாரு. அதுல ஏழு தான் வந்து அடிப்படையானதா சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் நாங்க நடத்திருப்போம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அடுத்து ராவன் முற்போக்கான அணி என்பது டேஷ். ராவன் முற்போக்கான அணி என்பது டேஷ். இது வந்து என்னன்னா வாய்மொழியற்ற நுண்ணறிவு சோதனை. என்னதுங்க? வாய்மொழியற்ற நுண்ணறிவு சோதனையில வந்து வரக்கூடியதுதான் வந்து இது வாய்மொழியற்ற நுண்ணறிவு சோதனை.
அடுத்து கற்கத்தக்க மனநலம் குன்றியவர் என அழைக்கப்படுபவர் யார்? கற்கத்தக்க மனநலம் குன்றியவர். இந்த கொஸ்டின் நம்ம மேல ஏற்கனவே பார்த்தோம், வேற மாதிரி அதே தான். யாருங்க? அதே ஐம்பதுல இருந்து எழுபது வரை இருக்கக்கூடியவங்க தான் கற்கத்தக்க ஆனா மனநலம் குன்றியவர்களா இருப்பாங்க. பேச்சு குறைபாடுடைய குழந்தைகளுக்கான செயல்முறை நுண்ணறிவு தேர்வானது. ஸோ பேச்சு குறைபாடா இருக்குது இல்லையா, அவங்களுக்கு எந்த நுண்ணறிவு செயல்முறை வந்து சரியானதா இருக்கும் அப்படின்னா பின்டர் பேட்டர்சன் நுண்ணறிவு அளவுகோல். எதுங்க? பின்டர் பேட்டர்சன் அப்படின்றவருடைய அந்த நுண்ணறிவு அளவுகோல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு குறைபாடுடைய குழந்தைகளுக்கு வந்து சரியானதா இருக்கும். நுண்ணறிவு என்பது பல திறன்களை கூட்டு என வரையறுத்துவர். நுண்ணறிவு அப்படின்றது பல திறமைகளோட ஒரு கூட்டு செயல். இதை நான் உங்களுக்கு பிடிஎஃப்லயே கொடுத்துருப்பேன், நுண்ணறிவோட இன்ட்ரோடக்ஷன்லேயே கொடுத்துருப்பேன். பாருங்க, அது ஆல்ரெடி எக்ஸாம்ல வந்திருக்கு. ஆல்பர்ட் பீனே, ஓகேங்களா? ஸோ ஆல்பர்ட் பீனே தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சொல்லியிருப்பாரு. படைப்பாற்றல் சிந்தனையின் கடைசி நிலை. ஸோ படைப்பாற்றல் சிந்தனையோட கடைசி நிலை, இதையும் நம்ம ஏற்கனவே அங்க பார்த்தோம். கடைசியா எது பண்ணணும்? சரி பார்த்தல் அப்படின்றத வந்து கடைசி நிலை. நுண்ணறிவு சோதனையின் தந்தை, இந்த கொஸ்டின் உங்களுக்கு நான் டெய்லி டென் கொஸ்டின்ஸ்ல கொடுத்துருப்பேன், அந்த பிடிஎஃப்லையும் கொடுத்துருப்பேன். ஆல்பர்ட் பைனே, ஆல்பர்ட் பீனே தான் வந்து நுண்ணறிவு சோதனைகளின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. கில்பர்ட் கோட்பாட்டின்படி அறிவின் அமைப்பில் மூன்று பரிமாணங்கள் உள்ளது அவை. ஸோ கில்பர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று பரிமாணங்களை வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அது என்னென்ன பரிமாணங்கள் அப்படின்றதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் செயல்பாட்டு பரிமாணம், பொருள் பரிமாணம், அப்புறம் விளைவு பரிமாணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருங்க, இவர் வந்து மூன்று பரிமாணங்கள் வந்து கில்பர்ட் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ செயல்பாட்டு பரிணாமம், பரிமாணம், பொருள் பரிமாணம், விளைவு பரிமாணம் சொல்லிட்டு மூன்று பரிமாணங்களை சொல்லிக்கிறாரு. ஆக்கத்திறன் செயல்கள் வலியுறுத்துவது டேஷ். ஸோ அந்த ஆக்கத்திறன் செயல்கள் வந்து எதை வலியுறுத்துது அப்படின்னா எதுங்க? விரி சிந்தனை. ஏதா இதுக்கான ஆன்சர்? விரி சிந்தனையை தான் வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்தும். இந்த ஆக்க சிந்தனைகள் எல்லாமே விரி சிந்தனையை தான் வந்து வலியுறுத்தும். கார்ட்னரின் நுண்ணறிவு கோட்பாட்டின்படி, இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை நான் நிறைய எக்ஸாம்ல இந்த கொஸ்டின்ஸ் பார்த்திருக்கேன். பிஓ எக்ஸாமா இருக்கட்டும், டெட் எக்ஸாமா இருக்கட்டும், நிறைய எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் பார்த்துருக்கேன். ஸோ கார்ட்னரோட அந்த நுண்ணறிவு கோட்பாட்டின்படி டேஷ் வகையான ஒன்றுக்கொன்று சாராத நுண்ணறிவு உள்ளது. ஸோ கார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நுண்ணறிவு கோட்பாட்டை வந்து சொல்லியிருப்பாரு, அது ஒண்ணுக்கு ஒன்று தொடர்புலாத்துன்னு சொல்லியிருப்பாரு அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இது எல்லாமே நான் உங்களுக்கு பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். சூப்பர். அவர் எத்தனை சொல்லியிருப்பாருங்க? மொத்தம் வந்து எட்டு சொல்லியிருப்பார். எத்தனை சொல்லியிருப்பாரு? மொத்தம் வந்து எட்டு சொல்லியிருப்பாரு கார்ட்னர். ஸ்பேர்மேனின் இரண்டு காரணி கோட்பாட்டில் எட்டு என்பது எதை குறிக்கிறது? இதுவும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸ்பேர்மேன்ல இரட்டை காரணி கோட்பாடு அப்படின்றது வந்து பார்த்தா ஸ்பேர்மேன் உடையது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதுல அந்த எட்டு அப்படின்றது எதை குறிக்குது? ஓகேங்களா? அது எட்டு இல்லை, ஆக்சுவலா இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்கு. அதுல வந்து ஜி, ஓகேங்களா? ஜின்றத அவங்க எட்டுன்னு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஜின்றது எதை குறிக்குது அப்படின்னா பொது காரணியை குறிக்குது. எஸ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு காரணியை குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து டேஷின் அடிப்படையில் கில்போர்ட் ஒரு முன்மாதிரி நுண்ணறிவை உருவாக்கி உள்ளார். ஸோ கில்போர்ட் வந்து எதன் அடிப்படையில் வந்து ஒரு நுண்ணறிவு முன்மாதிரி உருவாக்குனார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எதுங்க? பகுப்பாய்வு ஆராய்ச்சி. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு எந்த எந்த வடிவத்துல உருவாக்கியிருப்பார் நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஒரு செவ்வக வடிவத்துல ஒரு மாதிரி உருவாக்கியிருப்பார். நான் உங்களுக்கு அந்த படத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன் பிடிஎஃபா. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அவரு எதன் அடிப்படையில் உருவாக்குறாரு அப்படின்னா பகுப்பாய்வு. ஓகேங்களா? ஏன்னா அவரு அமெரிக்காவோட கலிபோர்னியாவோட ஒரு மாகாணத்துல பகுப்பாய்வு செஞ்சுதான் வந்து இந்த கோட்பாட்டை வந்து வெளியிட்டிருப்பாரு. ஸோ பகுப்பாய்வு ஆராய்ச்சியின் அடிப்படையில் தான் வந்து வெளியிட்டிருப்பாரு. அடுத்து படைப்பாற்றல் என்பது முழுமையாகவோ அல்லது பகுதி அளவோ புதுமையான அல்லது ஒரு அடையாளத்தை உருவாக்குவதை குறிக்கிறது. இந்த கூற்றை கூறியவர் யார்? பாருங்க, படைப்பாற்றல்னா ஒண்ணு முழுசா இருக்கணும், இல்ல பகுதி அளவோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடையாளத்தை உருவாக்குறதா வந்து இருக்கணும்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? ஸ்டாக்னர் மற்றும் தர்வோஸ்கி. ஸ்டாக்னர் மற்றும் தர்வோஸ்கி இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸ்டாக்னர் மற்றும் தர்வோஸ்கி. அடுத்து பின்வருவனவற்றுள் எது கலாச்சார நியாயமான சோதனை, அதாவது உளவுத்துறையாக கருதப்படுகிறது? ஸோ எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நுண்ணறிவு சோதனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலாச்சார நியாயமான சோதனை வந்து எது எதெல்லாம் கருதப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரேவனின் முற்போக்கான மெட்ரிக்கல் இது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டலின் கலாச்சார நுண்ணறிவு சோதனை. ஸோ கட்டல் கட்டல் பார்த்தோம் இல்லைங்களா, கட்டலோட அந்த கலாச்சார நுண்ணறிவு சோதனை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குட்னஃபோட ஹாரிஸ் சோதனை. இது நான் இது மூணு தான் வந்து பார்க்கப்படுது. இந்த வயது வந்தோர் சோதனை வந்து பார்க்கப்படலை. ஓகேங்களா? அடுத்து வயசு தேர்வின் செயல்திறன் அளவுகோலின் உப தேர்வுகளில் டேஷ் வகை தேர்வானது குறியீடு மாற்ற தேர்வாகும். இதனை பொதுவாக மொழியல்லா நுண்ணறிவு அளவுகோல்களுடன் சேர்க்கலாம். ஸோ எந்த வகை தேர்வானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணிலக்க குறியீடு தேர்வு. ஸோ வயசு தேர்வுல எண்ணிலக்க குறியீடு தேர்வை நீங்க என்ன பண்ணலாமா, ஒரு நுண்ணறிவு அளவுகளுடன் வந்து சேர்க்கலாம். எது இல்லாத மொழி அல்லாத நுண்ணறிவு அளவுகளுடன் வந்து அது என்ன பண்ணலாம், சேர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கட்டுரை எழுதுதல், வருடங்களின் பருவங்கள் சித்தரிக்கும் வண்ணம் படங்கள் வரைதல், அறிவியல் கண்காட்சிக்கு மாதிரி பொருட்களை உருவாக்குதல் போன்ற செயல்பாடுகள் டேஸ் என குறிக்கிறது. இதெல்லாம் என்ன எதுங்க? தொகுத்தாய்தல். இது எப்படி சொல்றாங்களா, இது எல்லாத்தையுமே தொகுத்தாய்தல் தான் சொல்றாங்க. ஓகேங்களா? ஒரு கட்டுரை எழுதுறதா இருக்கட்டும், ஒரு வருடங்களோட பருவங்களை சித்தரிக்கிறதா இருக்கட்டும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியல் கண்காட்சி ஒரு மே ஒரு பொருளை உருவாக்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே தொகுத்தாய்தல் தான் சொல்லப்படுகிறது. ஹேவர்ட் கார்ட்னரின் பல்வகை நுண்ணறிவு கோட்பாடு இப்பதான் பார்த்தோம். கார்ட்னரோட இது வந்து எட்டு, அங்க என்ன நம்ம பார்த்துட்டோம். உளவியலாளர் நுண்ணறிவினை தகவல் செயல்பாட்டு கண்ணோட்டத்தோடு பார்த்தார். மேலும் நுண்ணறிவானது சார்புத்தன்மை, செயல்திறன் மற்றும் அறிதலுடைவு உட்கூறுகளால் ஆனது என கண்டறிந்தார். ஸோ யார் வந்து ஒரு நுண்ணறிவு வந்து தகவல் செயல்பாடு கண்ணோட்டத்தோட பார்த்தார் அப்படின்னா யாருங்க? ஸ்டான்பெர்க். ஓகேங்களா? ஸோ ராபர்ட் ஸ்டான்பெர்க் அப்படின்றவர் தான் வந்து நுண்ணறிவு எப்படி பார்த்திருப்பாரு? இவர் வந்து செயல்பாட்டு கண்ணோட்டத்தோட பார்த்துருப்பாருங்க. ஓகேங்களா? ஸ்டான்போர்ட் மற்றும் பீனே அப்படின்றவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா சோதனையை பார்த்துருப்போம். ஸ்டான்போர்ட் மற்றும் பீனே சோதனைன்னு பார்த்துருப்போம், ஞாபகம் இருக்குங்களா? இதை வந்து ரெண்டுல இருந்து ரெண்டு இருபத்தி ரெண்டு வயசு வரலும் ஃபாலோ பண்ண முடியும். அதுக்கேற்றப்பல ஆறு வந்து கேள்விகள் இருக்கும் அப்படின்னு எல்லாமே நம்ம வந்து பிடிஎஃப்ல கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அவங்க வந்து எதன் அடிப்படையில, தகவல் செயல்பாட்டு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து இதை உருவாக்கியிருப்பாங்க. ஒவ்வொரு குழந்தையின் நுண்ணறிவு வளர்ச்சியை ஊகிக்கும் டேஷ் மாதிரியானது அவ்குழந்தைகளின் நுண்ணறிவு வளர்ச்சியானது மற்ற அனைத்து குடும்ப உறுப்பினர்களின் நுண்ணறிவு செயல்பாட்டு நிலைகளை பொறுத்து பொறுத்தது என்கிறது. எதுனா அந்த குவிதிறன் மாதிரி. ஸோ ஒரு குழந்தையோட குவிதிறன் மாதிரின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மற்ற குடும்பத்தில் இருக்கிற மற்ற உறுப்பினர்களோட அந்த செயல்பாட்டு நிலைகளை பொறுத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தன்னை பற்றி சிந்திக்கும் மோகன் புத்தி கூர்மை மற்றும் கற்பனை திறன் உடையவன். ஷீனாயத் வகை என இதுவரை வகைப்படுத்தும் உளவியலாளர் யார்? ஸோ தன்னை பத்தி அதிகமாக சிந்திக்கக்கூடிய மோகன் வந்து பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை உடையவன், அவன் வந்து க கற்பனை திறன் உடையவன் சொல்லிட்டு ஷீனாயத் அப்படின்ற ஒரு வகையா வந்து பிரிக்கக்கூடியவர் யார் அப்படின்னா கிராப்லின். கிராப்லின் தான் வந்து என்ன பண்றாரு, இந்த மாதிரி மாணவர்கள் வந்து ஷீனாயத் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, பிரிச்சிருக்காரு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கிராப்லின். விரிசிந்தனை செயல்பாட்டினில் தனிமைப்பட்ட அல்லது முறைசாரா ஆனால் பொருத்தமான எண்ணங்கள், தீர்வுகள், மறுமுறைகளை உருவாக்கக்கூடிய திறனை டேஷ் எனலாம். ஸோ ஒரு விரிசிந்தனை செயல்பாட்டு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு தனிமைப்பட்ட அல்லது முறைசாரா ஆனா பொருத்தமான எண்ணங்கள் இருக்கணும், தீர்வுகள் இருக்கணும், மறுமுறைகள் இருக்கணும். இப்படி உருவாக்கக்கூடிய திறனை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா தற்பண்பு. எப்படி சொல்றாங்க? தற்பண்பு. டேஷ் இவரால் பரவல் கண்ட சினக்டிக்ஸ் கற்பித்தல் மாதிரி தனிநபர் மற்றும் குழு நிலையிலான கலைத்திட்டம் அறிவியல் மற்றும் கலை பிரிவுகளில் பள்ளி மாணவர்களிடம் ஆக்கத்திறனை மேம்படுத்துவதற்காக மேம்படுத்துவதனை குறிப்பிடுகிறது. யாருங்க? William J J Garten. பார்த்தோம் இல்லையா? J J Garten, William J J கார்ட்டனுடைய அந்த நுண்ணறிவு கோட்பாடு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். எட்டு நுண்ணறிவு கோட்பாடை வந்து சொல்லியிருப்பாரு காட்டன். அடுத்து கூற்று மற்றும் கூற்று ஏ மற்றும் கூற்று பி. மீத்திறன் மிக்க குழந்தைகள் பற்றி டெர்மன் அவர்களது ஆய்வானது அதிக நுண்ணறிவு உள்ளவர்கள் சராசரி குழந்தைகளை விடவும் நலனுடனும் பல பலத்துடனும் உள்ளார்கள் என்பதை பரிந்துரை செய்கிறது. கூற்று பி, ஒப்பார் குழுவை காட்டிலும் இவர்கள் தலைமை பண்பு உள்ளவர்களாக விளங்குவர், ஆனால் இவர்கள் மனவெழுச்சி பொருத்தப்பாட்டின்மை உள்ளவர் ஆவர். ஸோ கூற்று ஏ தவறு, கூற்று பி தவறுங்க. ஏன்னா ஸோ இந்த மாதிரி ஐக்கு அதிகமாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட மனவளர்ச்சியும் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணக்கூட வந்து இருப்பாங்க, பொருத்தப்பாடு இல்லாமல் வந்து இருக்க மாட்டாங்க. அப்போ கூற்று பி வந்து தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் டேஷ் உளவியல் முதல் நுண்ணறிவு சோதனையை கொடுத்தார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பினட் மற்றும் சைமன் இவங்க தான் வந்து முதல் நுண்ணறிவு சோதனையை வந்து கொடுத்திருப்பாங்க. பினட் மற்றும் சைமன் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நுண்ணறிவு சோதனையை கொடுத்தனர். ஓகேங்களா?
அடுத்து வார்த்தைகள், எண்கள், வாய்ப்பாடுகள், படங்கள் போன்ற குறியீடுகளை பயன்படுத்துவதில் வெளிப்படுவது டேஷ் நுண்ணறிவு. ஸோ இந்த மாதிரி வா- வார்த்தைகளையோ எண்களையோ வாய்ப்பாடுகளையோ பயன்படுத்துறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ப எப்படிப்பட்ட நுண்ணறிவு வந்து வெளிப்படுது அப்படின்னா கருத்தியல் நுண்ணறிவு தான் வந்து வெளிப்படுது. அப்ப ஏதா இதுக்கான ஆன்சர் கருத்தியல் நுண்ணறிவு தான் வந்து வெளிப்படுது. ஸோ தாண்டைக் தாண்டைக் தான் வந்து இதை பத்தி சொல்லியிருப்பாரு. இந்த கருத்தியல் நுண்ணறிவு வெளிப்படுறதை பத்தி யார் சொல்லியிருப்பாரு? தாண்டைக் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ கைஸ், நுண்ணறிவு சார்ந்த அந்த இதில் கேட்கப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு பார்த்தோம். இது ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதே போல் பிஜிடிஆர்பிக்கு நான் வந்து உங்களுக்கு மற்ற யூனிட் எல்லாமே உங்களுக்கு நான் ஒரு ஒரு வீடியோவாக முடிச்சு கொடுத்துருவேன், கவலைப்படாதீங்க. நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் தொகுத்துட்டு இருக்கேன். எக்ஸாம் முடித்துக்குள்ள உங்களுக்கு எக்ஸாம் கிட்ட வரதுக்குள்ள கண்டிப்பாக நான் அது உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் ஒரு டைம் பார்த்துன்னு போகிற அப்படியே இருக்கும் அது. ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வந்துடும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.